Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா நியூஸ், தன்னுடைய நடிப்பாலும் ஆக்ரோஷமான சண்டை காட்சிகளாலும் மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டவர் தான் திரு கேப்டன் vijakanth அவர்கள். ஆடியன்ஸ்க்கு எப்போவுமே இவரோட படங்கள் மேலே ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். vijakanth அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காரு. தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழியிலையும் vijakanth அவர்கள் நடித்ததே இல்லை. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் தமிழ் மொழி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு. vijakanth அவர்கள் அரசியலுக்கு மட்டும் போகலைன்னா இந்நேரம் தமிழ் சினிமாவில் இப்போ உள்ள நடிகர்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரியே நடிச்சிட்டு இருந்திருப்பார். சினிமாவை அந்த அளவுக்கு விரும்பியிருக்காரு திரு கேப்டன் அவர்கள். இவருடைய படங்களில் அனல் பறக்கும் வசனங்களும் பஞ்ச் டைலாக்களும் அதிகமாக இருக்கும். இவரோட படத்தில் இடம்பெற்ற பஞ்ச் டைலாக்குகள் இப்போ வரைக்கும் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. vijakanth அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதுமுக டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நானூறுக்கும் மேற்பட்ட டெக்னீஷியன், அது மட்டும் இல்லாமல் கலைநிலை ஊழியர்கள், இவங்க எல்லாருமே இவரோட படத்தில் ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்துருப்பார். இவர் வாய்ப்பு கொடுத்து பெரியாளான தமிழ் சினிமாவில் சில நடிகர்களில் ஒரு சில பேர் அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் இவரையே தகாத வார்த்தைகளாக பேசினது vijakanth ரசிகர்களை கொந்தளிக்க வச்சதுன்னே சொல்லலாம். இந்த விஷயம் vijakanth அவர்களுக்கு காதில் விழுந்ததும் அவர் சொன்ன ஒரே பதில், என்னை திட்டி பேசுனா அவனுக்கு காசு வருதுன்னா கண்டிப்பாக அவன் பேசிட்டு போகட்டும், என்னால் அவனோட பொழப்பு கெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டிருந்தாரு திரு vijakanth அவர்கள். இப்படி நன்றி மறந்த பல கலைஞர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் தான் திரு கேப்டன் vijakanth அவர்கள். இவருடைய சினிமா வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்தாரோ அதே அளவுக்கு தான் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்று அப்போதைக்கு நடிகர் சங்கத்தில் இருந்த கடன் எல்லாத்தையும் வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லா கடனையும் அடைச்சவர் தான் திரு கேப்டன் அவர்கள். இவரை விட யாரும் நடிகர் சங்கத்துக்கு அவ்வளவா உழைச்சிருக்க மாட்டாங்க. இவருடைய தலைமை பொறுப்பு இன்றளவும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இவர் சினிமா துறையிலிருந்து விலகி பொது வாழ்வுக்கு வந்து தேமுதிகன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை உருவாக்கி மாபெரும் கூட்டத்தை நடத்தினார். இவருடைய கட்சியும் சரி, இவருடைய பொதுக்கூட்டமும் சரி, மற்ற கட்சியினருக்கு கதிகலங்க வச்சதுனே சொல்லலாம். இவருடைய கட்சிக்கு மக்கள்கிட்ட நல்ல ஆதரவு இருந்ததுன்னே சொல்லலாம். சினிமாவை தொடர்ந்து இவருக்கு அரசியல்லையும் வெற்றி மேல் வெற்றின்னு தான் சொல்லணும். இவரோட உழைப்புக்கு கிடைச்ச வெற்றியா எம்எல்ஏ, அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவராகவும் அரசியலில் ஒரு வலம் வந்தார்னே சொல்லலாம். இப்படி வெற்றியின் உச்சத்தில் இருந்த திரு கேப்டன் vijakanth அவர்களுக்கு அடுத்ததாக வந்த பிரச்சனை தான், அவர் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்ச்சியிலையும் அவர் பேசும்போது அவர் பேசுகிற வார்த்தை புரியல, இல்லை அவர் குடிச்சிட்டு பேசுகிறாரு அப்படின்னு அவரை பற்றி பரப்புன வதந்திகள் தான் மெயின் காரணம். இப்படி அவரோட பேச்சை வச்சு அப்போவே நிறைய ட்ரோல் பண்ணியிருந்தாங்க சில மீம்ஸ். அவருடைய இந்த மாதிரியான பேச்சுகளுக்கு காரணமாக சொல்லப்பட்டது பார்த்தீங்கன்னா, அவருக்கு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருந்ததாகவும் அதை சரி பண்ணதா அவர் நிறைய டேப்லெட் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டதாகவும் அதனால தான் அவருக்கு பேசும்போது வார்த்தை தடுமாறுறது அந்த மாரி வந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இது எதுவுமே ஏற்றுக்காம அவரை கலாய்ச்சி மீம்ஸ்கள் வந்ததான் வருத்தத்தின் உச்சமாக இருந்துச்சு. கேப்டன் அவர்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகவே கேப்டன் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னுடைய அரசியல் வாரிசை பொறுத்த வரைக்கும் அது என்னோட ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் பிரேமலதா அவர்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். எனக்கு அப்புறம் கட்சியை நிர்வகிக்கிற பொறுப்பை என்னோட ஒய்ஃபு கிட்ட தான் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அடுத்து வந்த எலெக்ஷனில் அவர் ஜொலிக்காமல் போகவே அவரோட உடம்பு இன்னுமே மோசமாக ஆரம்பிச்சுது. அதனால் வெளிநாடு எல்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக போன வருஷம் டிசம்பர் மாதம் கேப்டன் அவர்கள் மறைந்தார். அவருடைய இறப்பு தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சியிலுமே சரி ஒரு பெரிய இழப்பாக தான் பார்க்கப்பட்டுச்சு. இப்படி மக்களுக்காகவே கஷ்டப்பட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த திரு கேப்டன் அவர்களுக்கு நிறைய கனவு இருந்ததாக சொல்லப்படுது. அதில் ஒரு கனவு தான் அவரோட கனவு இல்லம். கேப்டன் அவர்களுக்கு சாலிகிராமத்தில் சொந்தமாக வீடு இருந்துச்சு. ஆனால் அந்த வீடு அந்த அளவுக்கு வசதி இல்லாதனால தன்னுடைய கட்சி தொண்டர்கள் வந்தால் உட்கார்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றா நிற்க வச்சு பார்க்கணும். கட்சி தொண்டர்கள் வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு ஏதுவாக இட வசதி இல்லாமல் தான் இருந்திருக்கு சாலிகிராம வீடு. அதனால தான் அவரோட அவரோட ட்ரீம் வீடு ஒன்று காட்டுப்பாக்கம் பக்கத்தில் அவர் கட்டிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. இந்த வீடு கிட்டத்தட்ட அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதே கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கட்ட ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அதற்கான கட்டட வேலைகள் எல்லாமே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் முடிஞ்சிருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளாரியே கேப்டன் அவர்கள் போன வருஷம் இறந்ததால் அவரோட கனவு இல்லத்துக்கு அவரால் குடிபெயரவே முடியல. அவர் இறந்து இந்த ஒரு வருஷத்தில் வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதன்படியே வீடு இப்போது ஃபினிஷிங் லெவலுக்கு வந்துருச்சு. விஜயகாந்த் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே கட்சி தொண்டர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, வீட்டுக்கு வந்தால் அவர்களை வரவேற்கும் விதமாக பெரிய ஹால், அது மட்டும் இல்லாமல் பழைய படங்களை காமிக்கிற மாதிரி பெரிய பங்களா செட்டப்பில் வீடு கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட வீடு மட்டுமே இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லப்படுது. இதில் ஒவ்வொரு ரூமுமே ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லப்படுது. ஆயிரம் கட்சி தொண்டர்கள் உட்காரத்துக்கு ஏதுவாக பெரிய ஹாலும் இதில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்க இந்த கனவு இல்லத்தில் தான் விஜயகாந்த் அவர்கள் குடியேறணும் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தார். ஆனால் அவருடைய ஆசை நிராசையாகவே போயிட்டுனே சொல்லலாம்.
இந்த ஒரு கனவு வீடு போனால் என்ன, அதான் மக்களோட மனசில் அவருக்கு எப்போதுமே ஒரு தனி இடம் இருக்குது.